வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த இனி நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாள் கெடு கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. பத்து நாளுக்குள்ள சசிகலா, தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இன்னும் யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் இணைக்கணும், இணைச்சு நம்ம அதிமுகவை ஆளுங்கட்சியா கொண்டு வரணும். இதுக்கு ஒத்து வரலன்னா நானே அந்த வேலையை செய்வேன்னு சொல்லியிருக்காரு. மக்கள் கிட்ட இதை கொண்டு போப் போறேன். செங்கோட்டையன் சொன்ன வார்த்தைகள் மக்கள் கிட்ட எப்படி ஈடுபட்டு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவெடுப்பாரு, மக்கள் என்ன சொல்றாங்க, வாங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக காத்திருக்கீங்களா?
காத்திருக்கிறோம்.
ஓகே, ஓட்டு ரெகுலரா போட்டுருவீங்க?
ஓட்டு ரெகுலராக போடுவோம்.
Super super. அம்மாவுடைய அதிமுக எப்படி இருந்தது?
ஆ, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. எல்லாருமே அம்மாவுக்கு வந்து பாஸ் மார்க் போடுறீங்க, எல்லாருமே பாராட்டுறீங்க, என்ன காரணம்?
அட்மிஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் நல்லா இருந்தது. எல்லாருமே இந்த வரி கூட கம்மியாக தான் போட்டிருந்தாங்க.
தைரியமா அடிப்பாங்க என்ன?
அத்தியாவசிய அத்தியாவசிய பொருள்லாம் விலை கம்மி தான்.
சரி, அந்த ட்ரெண்ட எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தாரா?
எல்லாமே குறைவு தான். கொண்டு வந்தார் கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தார். சரி
அவர் ஆட்சி காலத்தில் வந்து எல்லாமே கம்மியாக தான் இருந்தது.
சரி, இப்ப சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் இணையணும் அப்படின்னு செங்கோட்டையன் நேத்துக்கு ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருக்காரு, தெரியும் உங்களுக்கு.
ம். ஆமாம்.
பத்து நாள் எடப்பாடி பழனிசாமி பிரிஞ்சவங்க எல்லாரையும் சேர்க்கணும்னு.
ம்.
அப்படி சேர்ந்துட்டா ஒருவேளை அதிமுக பவர்ஃபுல் ஆயிடுமா?
அது தெரியல சார், அது சரியா தெரியல.
இல்ல ஒரு வியூவரா சொல்லுங்க, ஏன்னா நீங்க தான் போய் ரெகுலரா ஓட்டு போட்டுருவீங்களா?
ஆமாம்.
ஆஹ் அப்ப நம்ம நமக்கு தெரியணும் அந்த ஐடியா. இல்ல இது இணைஞ்சா அதிமுக பவர்ஃபுல் ஆகுமா?
ஆ, பவராக தான் ஆகும்.
ஆஹ் ஆனா எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அது சரியா தெரியல சார், காலப்போக்கில் தான் தெரியும்.
ஓகே, சரி
ம். திடீர்னு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல.
சரி. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியா வர வாய்ப்பு இருக்கா?
ம். ம். வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. எப்படி சொல்றீங்க? திமுகவை தாண்டி.
சில மனஸ்தாபங்கள்லாம் இருக்குது இதுல.
ம் ம் ம்
அதான் வரி அதிகமாக போட்டது, கரண்ட் பில்லு, இதெல்லாம் மக்கள்.
ம் இதெல்லாம் அதிமுகவுக்கு ஓட்டா விழும்.
ஆமா, இதெல்லாம் மக்களுக்கான ஒரு இது இல்ல.
ம் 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 ம்
ஒரு அத்தியாவசியம் எதுவோ அதுல கை வைக்க கூடாது.
அதனால அதிமுகவுக்கு நிறைய பிளஸ் இருக்குன்றீங்க.
கஷ்டம். இப்போ கரண்ட், ஆமா, கரண்ட் பில்லாம் வந்து ரொம்ப அதிகமா கட்டுறாங்க, வரி கட்டுறாங்க, இதுதானே அத்தியாவசியம்.
ம் ம் சோ ரெட்டலைக்கே ஓட்டு வாய்ப்புகள் இருக்கு அதிகமா.
அது ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நம்ம எல்லாருமே காத்திருக்கோம் இல்லையா? நீங்க ரெகுலரா ஓட்டு போட்டுருவீங்களா?
ஆமா. போடுவேன்.
ஓகே. அம்மா காலத்து அதிமுக எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது. பெண்களுக்கு பிடித்த ஒரு ஆட்சியா இருந்ததா? அப்படி அம்மா என்ன செஞ்சாங்க? எல்லா பெண்களுமே வந்து ஜெயலலிதா அப்படின்னு ஒரு சிரிப்பு கொடுக்குறீங்களே, என்ன காரணம்?
புடிச்சிருக்கு அவங்கள.
ம் சரி,
ம். புடிச்சிருந்தது. அவங்க நல்லா பெண்களுக்கு நல்லா சேஃப்டியாவும் இருந்துச்சு.
ஓகே. அந்த இத எடப்பாடி பழனிசாமி அப்படியே அந்த இத எடப்பாடி பழனிசாமி அப்படியே கொண்டு வர்றாரா?
ம். ஐயய்யோ! இந்த மாரி
அந்த அம்மாவுடைய அந்த பவரை அப்படியே வச்சிருக்காரா இல்ல மிஸ் பண்ணிட்டாரா?
பரவால்லன்னு தான் தோணுச்சு. பரவால்லன்னு தான் தோணுச்சு.
பரவாயில்லன்னு தான் தோணுது.
ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் ஆட்சியா? வாய்ப்பு இருக்கா?
அப்படிலாம் அப்படிலாம் இல்ல. அந்த ஓட்டு போடுற சமயத்துல யாரு வந்து கரெக்டா பண்ணுவாங்கன்னு நெனைச்சோன்னா அவங்களுக்கு கண்டிப்பா.
சரி, நேரைக்கு ஒரு போர்க்களம் ஏற்பட்டது. அதுல வந்து ஒரு செங்கோட்டைன்ற ஒரு முன்னாள் அமைச்சர் என்ன பிரச்சனை பண்ணாரு தெரியும் இல்லையா?
One two three start. அங்க செங்கோட்டையன்ற ஒரு முக்கியமான ஒரு நபர், அவர் சொல்லியிருக்காரு அதிமுகல வந்து சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் இவங்க எல்லாம் இணைஞ்சா அதிமுக பவர்ஃபுல்லா இருக்கும், திமுக அரசை அப்படியே அழிச்சிடலாம் அப்படின்றாரு. இவங்கெல்லாம் இணைய வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரியாதுங்க அத பத்திலாம்.
ஓ பன்னீர்செல்வம் தெரியும்ல உங்களுக்கு?
ஆ, அவங்க தெரியும்.
யார் அவர்?
முன்னாள் அம் அ அம்மாக்கு அடுத்து அவர வந்து ஆட்சியில உட்கார வச்சாங்க முதலமைச்சர்.
முன்னாள் முதலமைச்சர். ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப இவங்க எல்லாம் இணைஞ்சா நல்லது தானேங்க, அதிமுக ஒரு பவர் தானே கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஆனா அது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா தெரியல.
தெரியாது.
இல்ல உங்களோட யூகம் என்ன? நமக்கு தெரியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வரைக்கும் அவங்க எல்லாரையுமே ஒதுக்கி வச்சிருந்தாரு இல்லையா? சசிகலா தெரியும்ல உங்களுக்கு, ஜெயலலிதா அவங்களுடைய தோழி.
தெரியும்.
இப்ப இவங்க எல்லாம் இணைஞ்சா ஒருவேளை அதிமுக பவர்ஃபுல்லா மாறுமா?
ஏங்க இத பத்திலாம் எனக்கு வேணாம்.
No idea.
ஆ.
வணக்கம், நீங்க சொல்லுங்க, அம்மாவுடைய அதிமுகவுக்கும் இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுகவுக்கும் என்ன வேற்றுமை?
வணக்கம். உள்ளபடி அவர் வந்து அந்த காலகட்டங்களில் அவர் சிறப்பாகத்தான் செயல்பட்டார். அதுல எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது.
ஆமா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை எப்படி கொண்டு போயிட்டு இருக்காரு?
அவர்கள் வந்து காலை தழுவி அரசியல் செய்கிறவர்களோடு மக்கள் மனதில் எடுபடாது, பேசப்படாது.
ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்க, முதல்வரா இருந்தாரு இல்லைங்க அவ்வளவு வருஷம்.
முதல்வராக இருந்தார், சந்தர்ப்ப சூழ்நிலையில் முதல் முதல் முதல்வராக வந்தார்.
ஆ
மக்கள் ஓட்டு போட்டு முதல்வராக வந்தாரா?
ஓகே, ம்
இன்றைய வரைக்கும் ஜெயல அம்மையார் ஜெயலலிதா பிறகு ஓட்டு போட்டு வாக்களித்து மக்கள் வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற்றார்களா?
சரி. இப்ப நம்ம செங்கோட்டையன் ஒரு கெடு கொடுத்திருக்காரு, பத்து நாள் தான் உங்களுக்கு டைம்.
ஆ ஆ
நீங்க சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், ஆஹ் தினகரன் யார் யாரு வெளியில போனாங்களோ அவங்க எல்லாரையும் இணைச்சிட்டா நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆ ஆ ஆ
மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இவங்களெல்லாம் இணைப்பாரா?
அது அன்னக்கூடையில ஏறின நண்டு மாதிரி தான் சகோதரர்.
ஓ ஆ
ஏனென்றால் அவர்கள் ஒருவரும் இனியும் ஒரு காலம் அவர்கள் ஒற்றுமை வருவதற்கு வாய்ப்பில்லை.
ஆ
வந்தாலும் இந்தியா கூட்டணியை எதிர்த்து அவர்களால் வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
ம்
ஏனென்றால் மக்கள் மனத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்வாரான்னு கேக்குறேன்.
திராவிட
மீண்டும்
ஏற்று ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை. அது அவர்களுடைய கட்சி, அவருடைய இயக்கங்கள், உள்கட்சி பிரச்சனை.
உட்கட்சி பிரச்சனை. ஆஹ் இல்ல ஒருவேளை இணைஞ்சிட்டா அதிமுக பவர்ஃபுல் ஆயிடுமா?
ஒருவேளை இணைந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்தியா கூட்டணியும் அவர்களை எதிர்த்து அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு கம்மி, ரொம்ப குறைவு.
ம் ரொம்ப குறைவு. ம் நீங்க சொல்லுங்க, அம்மா அதிமுக எப்படி இருந்தது?
அது எனக்கு அரசியலை பத்தி அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க எனக்கு.
ஆ ஆ
யாரா இருந்தாலும் சரி, ஆட்சி ஆடுறவங்க எல்லாருமே அவங்கவுங்க பார்ட்ல வந்து எல்லாருமே நல்லா ஆடுவாங்கன்றது நம்பிக்கை தான்.
ம்
மனி மக்களுடைய மனிதர்.
இல்ல அம்மாவோட ஆட்சி எப்படி இருந்தது? அந்த காலத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம் இல்லையா, அதனால கேக்குறேன்.
ஆமா ஆமா, நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்தது. அவங்க ஒரு அயன் லேடி அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அப்படின்னா என்ன புரியல.
அயன் லேடி, எதையுமே ஸ்திரமா முடிவெடுக்கக்கூடியவங்க, தைரியமான ஒரு பெண் அப்படின்னாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அந்த இதை கடைசி வரைக்கும் அந்த கெத்தோட இருந்தாங்க.
ஆமா, உண்மைதான் அது. அவங்க நல்ல அது அதாவது வந்து அவங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதெல்லாம் அவங்க கிட்ட கூடவே உடன் பிறந்த மாதிரி மறக்க முடியாது.
அது உண்மைதான். ம் மறக்கவே முடியாது இல்லையா? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த அம்மா இறந்தோடனே அவங்க அம்மா இறக்கணும்னு நாங்க நினைக்கிறல, எங்களுக்கு ஒரு எது இல்லாம போயிட்டார் அப்படின்னாங்க.
நினைக்கலாம். ஆம்.
சரி, இப்ப அந்த அளவுக்கு நமது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா அளவுக்கு கெத்தா இருக்காரா?
நமக்கு
உங்களுடைய ஒரு பொதுவான அபிப்பிராயத்தை சொல்லுங்க, நான் அரசியலா கேட்கல.
ஆ.
ஏன்னா நம்மளும் ஓட்டு போட்டிருக்கோம், நம்மளும் அந்த ஆட்சியில வாழ்ந்திருக்கோம். ம் கெத்தா இருக்காரா இல்ல அம்மா அளவுக்கு இல்லையா?
ம். கெத்தால கெத்தா இருக்கிறாரு.
ஆஹ்
அம்மா அளவுக்கு ஈக்குவல் கொஞ்சம் குறைவு தான்.
குறைவுதான், அதை நம்ம ஏத்துக்க தான் செய்யணும்.
குறைவு தான். ஏ ஆமாம்.
சரி, இப்ப சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், தினகரன் இவங்க எல்லாம் இருந்தாங்க.
ஆ.
அவங்க எல்லாம் மீண்டும் இணைஞ்சிட்டா வேணா ஒரு அதிமுக பவர்ஃபுல் ஆயிடுமோ
இந்த இதை பத்தி எனக்கு கேட்காதீங்க. எனக்கு சரியா தெரியாது.
தெரியல. நான் பொதுவா கேக்குறேன், இவங்க இணைஞ்சா நல்லா இருக்குமா?
நான் ஆமா எனக்கு எ எல்லாரும் எல்லாருமே பதவிக்குன்னு எல்லாம் ஒன்றா வந்தாங்கன்னா, எந்த இதுவா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க பணி அவங்கவுங்க செய்றாங்க, அவ்வளோதான்.
நம்ம சசிகலா தெரியும், அம்மாவுடைய தோழி. ஆஹ் இல்ல மீண்டும் ஒற்றுமையானா அதனால பலமாகுமான்னு கேக்குறேன் அதிமுக.
ஆ. அதனால நம்ம அதை பத்தி எனக்கு சரியானபடி தெரியலங்க.
No comments.
ஆமாங்க.
Okay okay okay.
சரி.
அம்மா அதிமுக பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஜெயலலிதா அம்மான்றது ஒரு பவர்ஃபுல் லேடி, அயன் லேடி அப்படின்னாங்க. இதை நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க?
ம் அவங்க நல்ல போல்டு லேடி.
ம் ம்
இல்லை, எதையுமே ரொம்ப துணிச்சலா சில முடிவுகளை எடுக்கிறவங்க, எடுத்தாங்க.
ஆ ஆ
சில காரியங்கள் சொல்ல முடியும்.
ம்
அந்த லாட்டரி டிக்கெட்டு ஒழிக்கிற விஷயங்கள், அந்த காரியங்கள்லாம் பண்ணாங்க.
சோ அப்போ நிறைய மனிதர்களை காப்பாத்திருக்காங்க. லாட்டரியிலேயே கோடி கோடியா செலவு பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் தடுத்திருக்காங்கன்றீங்க.
ம் அந்த சூதாட்டத்தினால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க, குடும்பங்கள் இழந்திருக்குது.
சோ ஜெயலலிதா அம்மா செஞ்ச அந்த ஒரு நல்ல விஷயம் இன்னும் மனசுல இருக்கு.
ம்.
சரி, இப்ப அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமது முன்னாள் முதல்வர் எவ்வளவு பவர்ஃபுல்லா கொண்டு போறாருன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கும் இவருக்கும் ஆஹ், மலைக்கும் மடுவுக்குமான தூரம் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நீங்க எப்படி சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் ஸ்திரமா கொண்டு போறேன், கட்சியை சூப்பரா வச்சிருக்கேன் அப்படின்னு தானே போராடெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, அவர் சொல்லிதான் ஆகணும்.
ம்
ஆஹ் ஏன்னா அவரு தொடர்ந்து அவரு நான்கு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாரு. ஆஹ் மக்கள் ஏத்துக்கல அந்த ஆட்சியை.
பத்து வருஷமா
இல்ல இல்ல, அது வந்து அதிமுக ஆட்சி பத்து வருஷம் இருந்துச்சு.
ஆஹ் இவரு ஆட்சியா இருந்தது நாலரை வருஷம்.
எடப்பாடி இவர் வந்து நாலு நாலரை வருஷம் தான் இருந்தாரு.
சரிங்க,
அதுல எப்படா இவர் வந்து ஆட்சி விட்டு இறங்குவாருன்ற மாதிரி ஜனங்கள் கிட்ட, பொதுமக்கள் கிட்ட ஒரு மனநிலை இருந்துச்சு.
வந்துச்சு. சரி, ஓகே. இப்ப நான் நேரடியாவே கொஸ்டினுக்கு வந்துடுறேனே. செங்கோட்டையன் அவர்கள் நேற்றுக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு, பத்து நாள் கெடு, நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணணும். அதாவது சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், தினகரன் எல்லாம் இணைஞ்சாதான் நம்ம அதிமுக பவர்ஃபுல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது காது கொடுப்பாரா?
இல்ல, அவர் அதை செவி சாய்க்க மாட்டாரு.
ஏங்க, செங்கோட்டையன் ஒரு முக்கியமான ஒரு நபருங்க, முந்தி இருந்தது வேற.
காரணம்
இப்ப இவருடைய வார்த்தைக்கு ஒரு அடிபணிய வாய்ப்பு இருக்கா?
ஏன் அடி பண்ண மாட்டாருன்னா, அவர் ஒன் மேன் ஷோவா இருக்கிறாரு.
ஆஹ் ம் ம்
நான் தான் என்னைக்குமே நான் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கணும், நான் தான் வருங்காலத்துல முதலமைச்சர் ஆகணும், கட்சியை ஒருங்கிணைக்கணுன்ற எண்ணம் அவருக்குள்ள இருந்திருந்தா இவ்வளவு தூரம் இத்தனை பேர் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க, இத்தனை பேர் வெளியே போயிருக்க மாட்டாங்க.
ம் ம் ஆ சரி, இப்ப நமக்கே ஒரு உள்ளூர் ஒரு கருத்து இருக்குல்ல, ஒரு வீட்டுல எல்லாரும் அம்மா அப்பா அண்ணன் தம்பி சேர்ந்து இருந்தாதான் அது நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்க எல்லாரும் இணைஞ்சாதானுங்க அதிமுக பவர்ஃபுல் ஆகும்.
இணைஞ்சா சந்தோஷம், பவர்ஃபுல் ஆகணும்னு எல்லாருக்கும் விருப்பம் தான்.
ம் ம் ஆ
ஆனா அதை அவர் அவர் ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் அதை அவரிடத்துல அணுகி இருக்கிறாங்க.
சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்காரணம் கொண்டும் சசிகலா அவர்களையோ தினகரன் அவர்களையோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களையோ உள்ளே கொண்டு வர மாட்டாருன்றீங்க.
வரமாட்டார். காரணம்னா அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம், பொக்கிஷம் இது.
ம் ஆ
அவரே நினைச்சிருக்க மாட்டாரு, அவர் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாரு அவர் முதலமைச்சர் ஆகுவார்.
சோ இந்த இதை அவரு இறங்கி வர மாட்டாருன்றீங்க.
இறங்கி வர மாட்டாரு.
ஆ
அது எல்லாருமே சேர்ந்து பண்ணணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லை, முழு முழுமையா இல்லை.
முழுக்கவே இல்லை. வணக்கம் தோழரே.
வணக்கம்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் பரபரப்பா இருக்கு.
ஆமா,
நம்ம அம்மாவுடைய அதிமுக எப்படி இருந்தது?
அம்மாவுடைய அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நல்லா தான் இருந்தது.
சரிங்க. அதுக்கப்புறம் சர்க்கிள்கள் எங்க வந்தது?
நிறைய சறுக்கல்கள். அவங்க வந்து அவங்களுடைய கட்சியை வந்து அவங்க வந்து ஒ- ஒற்றுமையா வச்சுக்கல.
ஆ ஆ
அதனால ஏற்பட்ட பிளவு வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து அந்த
ஓ, அன்னைக்கு ஏற்பட்ட பிளவுதான் இன்னைக்கு வந்து நிக்குதுன்றீங்க.
இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஆமா,
சரி, எடப்பாடி பழனிசாமியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நமது முன்னாள் முதல்வர்.
முன்னாள் முதல்வர் வந்து நாலு வருடம் வந்து அவர் முதல்வரா இருந்தாரு.
நால்வர் நீங்க சொல்றது சசிகலா, ஓபிஎஸ், தினகரன், தென்
நாலு வருடம், ஆமா, ஆறு வ- ஆமா ஆமா, எல்லாரும் சேர்ந்து தான் வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க. அவர் நாலு வருடம் முதல்வராக இருந்தாரு. அதுக்கு முன்னாடி ஆறு வருடம் வந்து அவங்களுடைய கட்சி தான் வந்து ஆட்சியில இருந்துச்சு.
சரிங்க.
ஆக மொத்தம் கடந்த பத்து வருடம் அவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க.
ம் சரிங்க.
அந்த பத்து வருடம் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை சொல்லி தான் அவங்க வந்து ஓட்டு கேட்கணும்.
ம் ம் ம்
நாங்க வந்து இந்த ஆட்சி வந்து மக்கள் மக்கள் விரோத ஆட்சி அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது.
நீ திமுகவை திட்டாம நீ நல்லா செஞ்ச நல்லதை சொல்லுன்றீங்க.
நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை சொல்லி ஓட்டு கேட்கணும்.
நல்லது செஞ்சாங்கன்ற நினைக்கிறீங்களா?
ஆமா, எல் இல்ல அவங்க செஞ்சாங்களா அவங்க தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
ம் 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 சரி, செங்கோட்டையன் வந்து நேத்தைக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு, பத்து நாள் கெடு, நீ அதுக்குள்ள எல்லாரையும் நீங்க சேர்க்கணும், அப்படி சேர்க்கலன்னா நான் ஒருங்கிணைப்பேன். சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், தினகரன், யார் யார் கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்காங்களோ.
இல்ல, ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றது வந்து நல்ல விஷயம் தானே. அதை யார் சொன்னா ஒற்றுமை, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து யார் சொன்னாலும் அந்த கருத்தை வந்து வரவேற்கணும்.
ஆ ஆ ஆ அப்படி இல்லையா, எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் வந்து பல வருஷமா சசிகலா எனக்கு வேண்டாம், ஓ பன்னீர்செல்வம் எனக்கு வேண்டாம், தினகரன் எனக்கு வேண்டாம்னாரு. அவர் மனசு மாறுமா? ஏன்னா வாய்ப்பு இல்லையா?
கண்டிப்பா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து அவங்களுக்கு கீழே இருந்து மேல வந்துட்டாரு.
ஆ ஓ ஆ
இனிமே அவருக்கு மேல ஒருத்தவங்க உட்காரணும்னு அவர் விரும்ப மாட்டார்.
அவருக்கு ஒரு தாழ்வாயிடும் நினைக்கிறாரு.
கண்டிப்பா அதுதான் உண்மை.
ஆ
இது இது வந்து எப்படி நீங்களே சொல்லுங்க.
ஏங்க மக்களுக்காக மாறலாம் இல்லையா?
இப்போ நான் நான் உங்க இடத்துல இருந்து மறுபடியும் நீங்க என் இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நான் உங்களை வந்து மறுபடியும் எனக்கு மேல வந்து வர விடுவேனா?
ம் ம் அதுதான் காரணம்ன்றீங்க.
இதுதான் ம- காரணம்.
சரி, இப்ப எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒருவேளை இவங்க எல்லாம் இணைஞ்சா அதிமுக ஆளுங்கட்சியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கா?
ம். இல்ல, இணைஞ்சா வந்து நம்ம மக்களுடைய மனதுதான். அதை ப- அதை பொறுத்த வரைக்கும் எந்த எலெக்ஷனுமே அந்த அந்த நடுநிலையாளர்கள்னு ஒரு இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க யார் பக்கம் சாயிறாங்களோ அந்த இதுதான் வருமே ஒழிய நம்ம வந்து முடிவு பண்றது இல்ல.
ம் ஆ இல்ல உங்களுடைய யூகம் என்ன? ஒருவேளை பவர்ஃபுல் ஆகுமா இவங்க எல்லாம் ஒன்னா இணைஞ்சிட்டா?
ஒன்னா இணைஞ்சா பவர்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து குறைவுதான். அதாவது ஆட்சிக்கு வர்ற வாய்ப்பு வந்து குறைவுதான்.
ம் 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 ஒன்னா இணைஞ்சாலும் ம்
ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு என்ன, ஆமா தமிழக மக்கள் இன்னைக்கு என்ன மனநிலையில இருக்காங்கன்னா, இவங்க எப்படி இணையறாங்கன்றல மத்திய அரசோட சேர்த்து தான் தமிழக அரசையும் பாக்குறாங்க.
ம் ம் ஓ ஓ ம் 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 ம்
நமக்கு இதனால் என்ன நன்மை, இதனால் என்ன தீமை அப்படின்னு தான் பாக்குறாங்களே ஒழிய, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து எல்லா வகையிலுமே முன்னேறி இருக்கு. அது வந்து யார் முன்னேற்றாங்கன்னு சொல்றதுக்கு நம்ம வந்து அந்த கருத்துக்கு வர வேண்டியது
சோ யார் நல்லா செய்வான்னு எதிர்பார்க்கறாங்க.
எதிர்பார்க்கறாங்க.
Okay okay. வணக்கம். ஓகே, குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறீங்க?
வணக்கம் சார். ம் நல்லா பார்த்துருக்கேன் சார். எங்க வீட்டுக்காரர் எனக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துருவாரு.
அடா அடா அடா.
ஆ என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
ஆ ஆ
அதே மாதிரி அவரு என்ன சொன்னாலும் நான் தர சொல்ல மாட்டேன்.
ஆ சரி, உங்க கணவருக்கு நீங்க இப்ப இந்த யூடியூப் வாயில என்ன சொல்ல போறீங்க?
நான் என்ன சொன்னாலும் அவர் சொல்ல மாட்டேன். நாங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி
இத அவர் பார்க்கும் போது என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
இது எனக்கு அவரு அவருக்கு வந்து இது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நீங்க வந்து பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, சந்தோஷமா இருக்கும்.
சரி, நீங்க சொல்லுங்க, எலெக்ஷன்னா உடனே ஓட்டு போட்டுருவீங்களா? இல்ல ஓட்டு போடுற அன்னைக்கு வீட்டுல போய் கதவை பூட்டி ஒளிஞ்சிருப்பீங்க?
ஆமா. இல்ல சார், இது நம்ம ஜனநாயக நாடு நாடு.
ஆஹ்
அது நம்ம உரிமை, நம்ம உரிமையை விட்டு கொடுக்க கூடாது.
சரி, அம்மாவுடைய அதிமுக எப்படி இருந்தது?
நல்லாதான் சார் இருந்தது. அந்த அம்மா இருந்த வரைக்கும் நல்லா இருந்தது.
அம்மா இருந்த வரைக்கும் அங்கதான் நீங்க ஒரு கொக்கி போடுறீங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அந்த அளவுக்கு சரியா கொண்டு போறாரா, கொண்டு போகலையா?
நான் அந்த அளவுக்கு செய்தியெல்லாம் பார்க்க மாட்டேன் சார்.
இல்ல பொதுவா கேக்குறேன்.
நல்லாதான் இருந்துச்சு அவரு இருக்கும் போதும்.
ஆஹ்
இப்போதைக்கும் பரவாயில்லன்னு தான் தோணுது. ஆனா வந்து கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்கு சார்.
ப்ராப்ளம்னா எதை சொல்றீங்க? இந்த மாதிரி சசிகலா, தினகர், ஆ ஆ
இந்த பசங்க அதெல்லாம் இல்ல சார். பொருளாதாரத்துல வந்து இந்த பசங்க, சின்ன பசங்க வந்து கொஞ்சம் டெவலப் ஆகுறாங்க.
ம் ம்
அது கொஞ்சம் என்ன பாத்துக்கினாங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது மக்களுக்கு சேவைகள் செய்யணும்ன்றீங்க.
ஆ அதான் சார்.
சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் இணைஞ்சிருந்தாங்க. இப்ப திருப்பி அவங்க இணைய வாய்ப்பு இருக்கா? நேற்றுக்கு செங்கோட்டையன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
ஆமா சார், அவர் அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ஆஹ் அவரு கெடு கொடுத்திருக்காருங்க, கெடு கொடுத்திருக்காரு.
இணைஞ்சா நல்லா இருக்குமா? ம்.
பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் சொல்லணும்னு.
ம்.
வாய்ப்பு இருக்கா இணையறதுக்கு? ஒரு பெண்ணா தைரியமா சொல்லுங்க.
இருக்குன்னு தான் நினைக்கிறேன் சார். ஆனா அவர் ஒத்துப்பாரா என்னவோ தெரியல. எடப்பாடி ஒத்துப்பாரா என்னவோ தெரியல.
ஆஹ் அவரு வழக்கம் போல திருப்பியும் பின் வாங்குவாருன்றீங்க.
ஆ. ம். ஆமா, ஆமா சார்.
ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்?
அது எனக்கு தெரியல சார்.
ஒரு ஒன் மேன் ஷோவா ஏன் இருக்க ஆசைப்படுறாரு?
தெரியல சார். அது என்ன அது
இல்ல உங்களுடைய யூகத்தை சொல்லுங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர், நமக்கு பேச உரிமை இருக்கு இல்லையா?
அவருக்கு வந்து அது என்னன்னு அது எனக்கு சொல்ல தெரியல சார்.
ஆஹ்
அது வந்து அவர் தனிச்சிருக்கணும்னு நினைக்கிறாரோ என்னவோ, அது எனக்கு புரியல.
இல்ல ஏவா சரி, இப்ப ஒருவேளை இவங்க எல்லாம் இணைஞ்சா நல்லா இருக்குமா?
ம். நல்லாதான் சார் இருக்கும்.
அதிமுக திருப்பியும் பவர்ஃபுல் ஆகுமா?
எல்லாம் ஒண்ணா இணைஞ்சா பவர்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஓ, ஒன்னா இணைஞ்சாதான் பவர்ஃபுல் ஆகுமா?
ம். ஆமா சார்.
இணையாட்டியும் பவர்ஃபுல்லா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல சார், இல்ல சார், இணைஞ்சாதான் வாய்ப்பு இருக்கு.
இணைஞ்சாதான், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்றீங்க.
ஆமா, கோடி நன்மை சார். ஆமா சார்.
Okay okay okay. வணக்கம் தோழரே.
ஆ வணக்கம் வணக்கம்.
அம்மாவுடைய அதிமுக எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக எப்படி இருக்கு?
அம்மாவோட ஆட்சியிலையும் சரி, எடப்பாடி ஆ- ஆட்சியிலையும் சரி, ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஏன்னா அது அந்த அதுல இருந்து வந்தது.
ஆ
ஒரு மரத்தோட கிளை வந்து எப்படி வரும், அந்த ஒரு- அந்த மரத்துல இருந்து எப்படி கிளை வருமோ அது மாதிரி தான் அது.
ம் ம் ஒரு எப்படி ஒரு ஒரு அனுபவமா பாரம்பரியமா சொல்றீங்க.
ஆமா ஆமா, அது மாதிரி தான் வரும்.
ம் ம்
அவங்க எப்படி நடந்தாங்களோ அதே மாதிரி அஹ், இவரும் வரணும்னு இப்ப வந்தாரு.
ஆ
ஆனா வந்து வந்த உடனே என்ன பண்ணிட்டாரு, அவரோட வெறித்தனத்தை என்ன பண்ணாரு, அந்த கட்சியில இருந்த மெயினான புள்ளிங்க யார் யார் அவரை நோகடிச்சாங்களோ, அவர் பாவம் அடிமட்டத்துல வந்தாங்கல்ல, எல்லாரையும் அவர் தூக்குனது காரணம், இதெல்லாம் அவங்க தூக்குனது காரணம் அவர் மேல அவங்க ஏற்கனவே பண்ண கொடூரம் கொடூரம் அதான் சொல்லலாம், வன்முறைகள், அவரை வந்து இல்ட்ரீட் பண்ணது.
சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்தினவங்கள வெளியே அமிச்சிட்டாருன்றீங்க.
ஆமா, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சது.
சரி, இப்ப செங்கோட்டையன் பத்து நாள் கெடு கொடுத்திருக்காரு, மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
எல்லாரும் ஒன்னா இணைய?
அவரு அவர் தான் சும்மா பாவம் பேசின்னு இவ்வளவு நாள் பேசாம இருப்பாரு, திடீர்னு பேசுறேன்னு சொல்லிக்கிறாரு.
ம்
அவர் பேசி பிரயோஜனமே இல்லை.
செங்கோட்டையன் சொல்றீங்க.
அவரு அவர் பேசினா கூட இவர் எடுக்க மாட்டாரு.
ம் ஓ
ஏன்னா இவர் அமித்ஷா சப்போர்ட்ல இருக்காரு. அமித்ஷா என்ன சொல்லிட்டாரு, நம்ம இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு காட்டுவோம், நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றத அவரு ஒரு ட்ரிக்ஸா ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அவர்கள்.
ம்
அதனால அவன் இவன் நமக்கு தேவையே இல்லை, நம்ம வந்து தாராளமா வந்துடலாம்.
அமித்ஷா நம்புறது எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும்தான்.
அவரை தான் நம்புறாரு. மோடியும் அமித்ஷா மட்டும்தான் நம்பி இப்ப இறங்கியிருக்காரு.
ம் ஓகே.
பாதி ஆட்சி உனக்கு நான் தரேன், நீ இப்ப என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு.
சோ இவங்க சலசலப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒண்ணும் பண்ணாது.
செட்டே ஆகாது.
ஆ
இவங்க எல்லாருமே பிரிஞ்சு அவங்கவுங்க எதனா ஒரு கட்சிக்கு போறது நல்லது. இந்த கட்சியில இணைஞ்சா கூட இந்த கட்சி வராது.
ஓகே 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 என்னங்க, மக்கள் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம அம்மாவோட கம்பேர் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வரா இருந்திருக்காரு, இப்பவும் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. இதையும் தாண்டி இந்த செங்கோட்டையன் சொன்ன கெடுவை அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு போக போக பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்.